வணக்கம் நண்பர்களே. சரவணன் என்பவர் வந்து நேற்று அவருக்கு இந்த நரிக்குறவ பெண்களால் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அதாவது என்ன சொன்னாருன்னா, சில நிகழ்வுகள் வந்து நமக்கு ஆச்சரியம் அளிக்கும், நம்ப முடியாமலும் இருக்கும், ஆனால் அது உண்மையிலேயே நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நடந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்னா, நேற்று எனக்கு வந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துச்சு. நான் அதை எடுத்து பேசும்போது நான் வந்து பந்தத்தெருவில் இருக்கக்கூடிய அக்பர் அலி பேசுகிறேன், கடைக்காரர் பேசுகிறேன் தம்பி, நான் என்னுடைய கடையை வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க, அதனால நான் காலி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு சிரமம் பார்க்காம வந்து உங்களுடைய மீதி சரக்கை நீங்கள் எடுத்துக்கிட்டு நான் உங்களுக்கு எவ்வளோ கணக்கு தரணும் அப்படின்னு நீங்கள் கணக்கு பார்த்து அந்த கணக்கு முடிச்சுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சரவணனுக்கு அக்பர் அலி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஆக சரவணனுக்கு ஒரே ஆச்சரியம், ஆஹா, நம்ம நம்மளுடைய வியாபாரத்தில் இப்படி ஒரு ஆளை நம்ம சந்திச்சதே இல்லையே. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லாம கொள்ளாம காலி செஞ்சுட்டு போயிடுவாங்க, ஆள் அட்ரஸ் கூட இருக்காது, ஆனால் கொடுத்த சரக்குக்கு பணம் அம்பேல் தான். ஆனால் இவர் அப்படி இல்லை, நீங்கள் நான் வந்து கடையை காலி பண்ண போகிறேன், வந்து மீதி சரக்கு எடுத்துக்கோ, நான் எவ்வளோ சரக்கு தரணும் காசு தரணுமோ அதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, அவர் மெனக்கிட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, நம்ம நாளைக்கு சிரமம் பார்க்காம அவருடைய கடைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நாளைக்கு காலையில விரைவாகவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பந்தயத்தில் இருக்கக்கூடிய அவர் கடைக்கும் போயிருக்காரு. அப்போ வந்து அவங்களுடைய கடையை வந்து காலி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பேப்பர் பேடை எடுத்து அவர் கணக்கு பார்த்துருக்காரு, எவ்வளோ சரக்கு இருக்குது, நம்ம எவ்வளோ ரிட்டர்ன் எடுக்கணும், அவர் எவ்வளோ காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பார்த்துருக்காரு. அப்படி கணக்கு பார்க்கும்போது அந்த கடைக்காரர் வந்து இவருக்கு 9,900 ரூபா தரணும், அதாவது 10,000 ரூபாய்க்கு 100 ரூபா கம்மி, இந்த 9,900 ரூபா தரணும். அப்போ வந்து அந்த கடைக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் நினச்சிருக்காரு, ஐயோ 9,900 ரூபா தர வேண்டியிருக்க, இந்த காசு நமக்கு எங்கே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்காரு. ஆனால் அந்த கடையில் இருக்கக்கூடிய அந்த அக்பர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் இப்போ வந்து 10,000 ரூபா கிட்ட உங்களுக்கு வருது, நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து ஒரு சாயந்தரம் ஒரு 4 மணிக்காக திரும்ப வாங்க, எனக்கு ஒரு பார்ட்டி வந்து இன்னைக்கு சாயந்தரம் வந்து 10,000 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்க இன்னைக்கு சாயந்தரம் தான் வருவாங்க, அவங்க வந்த உடனே அந்த காசை வாங்கி மொத்தமாக நான் உங்களுக்கு தந்துடுறேன், நீங்கள் வந்து ஒரு 4 மணிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அக்பர் அலி வந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே இவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பந்தர் தெரு தவிர்த்து மலைய பெருமாள் தெரு, ஆண்டர்சன் தெரு, இந்த மாதிரி தெருக்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து அவர் வந்து வசூல் பண்ணியிருக்காரு. கரெக்டாக எல்லார்ட்டையும் போய் வந்து காசெல்லாம் வசூல் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் இவர் சொன்ன மாதிரியே வந்து 4 மணிக்கு இவருடைய கடைக்கு வந்திருக்காரு. கடைக்கு வந்தோடனே இவருக்கு ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் வந்து ஸ்டூல் போட்டு ஒரு 2 நரிக்குறவ பெண்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அம்மாவும் பொண்ணும் அவங்களுடைய பேத்தி எல்லாருமே வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கடையில் வந்து சேர் போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த கடைக்காரரோட சேர்ந்து இவங்க கொஞ்சம் கணக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நரிக்குறவ பெண்களை சரிசமமாக உட்காந்து இப்படி பார்க்குறாங்க வச்சிருக்காங்களே, கடைக்குள்ள உட்கார வச்சிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே வந்து இவர் வெளியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அப்போ அந்த கடை முதலாளியும் இந்த நபர் வந்திருக்காரு, அதாவது சரவணன் வந்திருக்காரு அப்படின்னு அக்பர் அலி கவனிச்சு அவர் வந்து உள்ள கூப்பிட்டுருக்காரு. வாங்க உள்ள சேர் இருக்க வந்து உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இல்லை பரவாயில்ல, நீங்க கணக்கு பார்த்து முடிங்க, நான் கொஞ்சம் வெளியவே வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே அப்படியே சுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. இதெல்லாம் வெளியே நின்று அப்படி கவனிச்சுட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த நரிக்குறவ பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கணக்கெல்லாம் பார்த்த பிறகு அவங்களுடைய சுருக்கு பையில இருந்து பணத்தை எடுத்து கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் கடைக்காரர் வந்து அந்த பணத்தை எல்லாமே எண்ண ஆரம்பிச்சிருக்காரு. எண்ணி பார்த்துட்டு மொத்தமாக வந்து அவங்க சொன்ன மாதிரி 10,000 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
10,000 ரூபா வந்து நரிக்குறவ பெண்கள் வந்து இவர் வந்து சொன்ன மாதிரியே நான் ஒருத்தர் வந்து எனக்கு காசு தருவாங்க சொன்னார், அது இவங்களா இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனால் கரெக்டாக வந்து சொன்ன மாதிரியே வந்து 10,000 ரூபா கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இந்த சரவணனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அது மட்டும் இல்லை, அக்பர் அலி கடைக்காரர் வந்து இன்னொரு விஷயம், அக்பர் அலி கடைக்காரர் சொன்ன இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வருடம் வருடம் வந்து இந்த அக்பர் அலிட்ட வந்து பிள்ளையார் சதுர்த்தி கொடையை வந்து வாங்கிட்டு போவாங்களாம். அதை வித்துட்டு வந்து பணத்தையும் கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். நரிக்குறவர்களுக்கு அட்ரஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்கள நம்பி இவர் வந்து வியாபாரமும் செஞ்சுருக்காங்க. அவங்க திருப்பி தருவாங்க அப்படின்னு சொல்லி இவரும் நம்பியிருக்காரு. அதே மாதிரி அந்த நரிக்குறவர்களும் இவர்கிட்ட வந்து நியாயமாக நடந்து அந்த பணத்தையும் திருப்பியும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து அக்பர் அலி சொல்லும்போது இவருக்கு வந்து சரவணனுக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து அவர் சரவணன் கிட்ட வந்து அக்பர் அலி சொல்லியிருக்காரு, சார் உங்களை நான் இன்னைக்கு நான் ஏமாத்திரலாம். அதாவது அக்பர் அலி வந்து சரவணன் கிட்ட சொல்றாரு, நான் வந்து உங்களை இன்னைக்கு நான் ஏமாத்திருக்கலாம், ஆனால் நாளைக்கு நான் அல்லாஹ்க்கு வந்து நான் பதில் சொல்லணும். நம்ம வந்து நியாயமாக இருந்தோம்னா நமக்கு கடன் கொடுக்க வேண்டியவங்களும் அதை கரெக்டாக வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. கோடி கோடியாக கடனை வாங்கிட்டு டிமிக்கி கொடுத்து நாட்டை விட்டு சென்று மறையும் மனிதர்கள் மத்தியில இப்படி ஒரு நாணயஸ்தர்களா அப்படின்னு சொல்லி அவர் வந்து சரவணனுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்திருக்கு. அவர்களை வந்து குறைவாக நம்ம எடை போட்ட என்னுடைய மனசு வந்து தன்னுடைய நெஞ்சை வந்து தன்னையை வந்து சுட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி, அதாவது நரிக்குறவர்களை வந்து நான் வந்து குறைவாக எடை போட்டது என்னுடைய மனசு என்னையே சுட்டுச்சு அப்படின்னு சொல்லி அக்பர் அலி வந்து ரொம்ப வருத்தத்தோட இந்த பதிவை வந்து போட்டிருக்காரு. படம் பிடிக்கும் போது கூட அந்த நரிக்குறவ பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, நல்லா பிடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைத்தனமாக எனக்கு வந்து வேண்டுகோள் விட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவங்களுக்குள்ள இருந்த அந்த குழந்தைத்தனம் வந்து என்னை பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு விட்டுருக்காரு. இந்த பதிவு வந்து ஒரு சாதாரணமான பதிவு தாங்க. ஆனால் நம்ம இந்த விஷயத்திலிருந்து நிறைய வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சரவணன் தன்னுடைய நடந்த ஒரு சம்பவத்தை வந்து சோசியல் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. எளியோரை தாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் உலகே உன் செயல்தான் மாறாதா அப்படிங்கிற மாதிரி அவர் கடைசியில் வந்து ஒரு கேள்விக்குறியை வச்சிருக்காரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.